தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் களத்தை கட்டி அமைப்பதற்கான முயற்சிகளை இலங்கையின் ஜனாதிபதி அனுரா அவர்கள் எடுக்க ஆரம்பித்திருக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. கச்சத்தீவை மையப்படுத்தி அனுரா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு, கச்சத்தீவிற்கு அனுரா அவர்கள் விஜயம் செய்திருக்கக்கூடிய விடயமும் தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட அது ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இதற்காக தமிழக அரசியல் களத்தில் அனுரா அவர்களுடைய கச்சத்தீவு விஜயம் ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மதுரையில், அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் மாநில இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அது என்ன கோரிக்கை என்றால், கச்சத்தீவை நீங்கள் எங்களுக்கு மீட்டு கொடுத்து விடுங்கள். காரணம், கச்சத்தீவு இலங்கை ஆட்சியாளர்களுடைய கையில் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சுமார் 800 மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு துயரச் சம்பவம் நிகழாமல் இருக்க வேண்டுமென்றால் கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுத்து விடுங்கள் என்று ஒரு கருத்தை பதிவிட்டார். இந்த கருத்து அடுத்த நாள் ஊடகங்களில் ஒரு பிரதான களத்தை பிடிப்பதற்கான ஒரு சூழலை அது கையில் எடுத்தது. எனவே விஜய் அவர்கள் கச்சத்தீவை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி அன்றைய ஊடகங்களின் தலைப்பு செய்தியானது. ஆனால் விஜய் அவர்களுடைய இந்த கருத்தை இலங்கையின் ஆட்சியாளர்கள் ரசிக்கவில்லை என்கின்ற ஒரு வலுவான ஒரு தளம் அமைந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தமிழர்களுடைய பகுதிக்கு விஜயம் செய்த அனுரா அவர்கள் தன்னுடைய அந்த பயண விவரங்களில் திடீரென்று இணைக்கப்பட்ட ஒரு பயணமாக கச்சத்தீவு பயணத்தை அவர் கையில் எடுத்துக்கொண்டார். கச்சத்தீவு பயணத்தை அவர் கையில் எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அவர் ஒரு இடத்தில் பேசுகின்ற பொழுது குறிப்பிடுகின்றார், எங்களுடைய பூமியில் எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விட்டு கொடுப்பதாக இல்லை. அதாவது அது சிறிய தீவாக இருக்கலாம் அல்லது ஒரு கச்சத்தீவு போன்ற இடங்களாக கூட இருக்கலாம், எதுவுமே நாங்கள் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்று அறிவித்தார். மறுநாள் அவர் கச்சத்தீவிற்கு விஜயத்தை மேற்கொள்கின்றார். அப்படி என்றால் கச்சத்தீவை நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை அழுத்தமாக அனுரா அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆனால் எதற்காக அனுரா அவர்கள் இந்த சூழலில் கச்சத்தீவு விவகாரத்திற்கு இவ்வளவு பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய ஒரு களத்தை கையில் எடுத்தார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன.
விஜய் அவர்களுடைய கட்சியை பொறுத்தமட்டில் பெருவாரியாக திரளக்கூடிய தொண்டர்கள், அதுவும் குறிப்பாக இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் மனதில் கச்சத்தீவு அதாவது இந்தியாவை சார்ந்தது என்கின்ற எண்ணம் பதிவாகின்ற பொழுது, ஒரு போராட்டம் சார்ந்த களங்கள் எடுக்கப்படுகின்ற பொழுது அது பெரும் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இலங்கை அரசாங்கம் நினைத்திருக்கக்கூடும். எனவே இப்பொழுதே நாம் அதற்கு ஒரு தெளிவுபடுத்திவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான ஒரு களத்தை எடுத்து வைத்ததாகத்தான் தற்பொழுது பார்க்க முடிகின்றது. காரணம், இலங்கையில் கூட, அதாவது தமிழர்கள் பலர் விஜய் அவர்களுடைய கட்சியின் பால் ஈர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெருவாரியாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்துகள் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் கச்சத்தீவு விவகாரம் ஒரு பிரச்சனையாக வருகின்ற பொழுது தமிழர் பகுதியிலும் அதுக்கான ஒரு தாக்கம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு எழும்பியிருக்கக்கூடிய காரணத்தினால் கச்சத்தீவு அது இலங்கைக்கு சொந்தமானது என்பதை அனுரா அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அனுரா அவர்கள் கச்சத்தீவு இலங்கையை சார்ந்தது என்று அறிவித்ததற்கு பின் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கிறது என்கின்ற கேள்விகளை நாம் வைக்க வேண்டியதிருக்கின்றது. குறிப்பாக தமிழக ஊடகங்கள் பெருவாரியாக இந்த செய்திக்கு முதன்மை கொடுத்திருக்கின்றன. விஜய் அவர்கள் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த சில தினங்களுக்குள் இலங்கை ஆட்சியாளர்கள் கச்சத்தீவு எங்களுடையதுதான் என்பதை பகிரங்கப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி என்றால் விஜய்க்கு எதிரான ஒரு அரசியலை கட்டி அமைப்பதற்கு இலங்கை ஆட்சியாளர்கள் முனைப்பு காட்டுகிறார்களா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன ஊடகங்கள் மத்தியில். இன்னும் சில ஊடகங்கள் இந்த விடயத்தில் இந்தியா என்ன செய்ய போகிறது என்கின்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். காரணம், இந்தியா இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மிக தெளிவாக பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கின்றது, கச்சத்தீவை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று. இப்பொழுது இலங்கை ஆட்சியாளர்கள் கச்சத்தீவு எங்களுடையதான் என்று அறிவித்து விட்டார்கள். அப்படி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்தியா எந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கான ஒரு களம் இருக்கிறது, அதை இந்தியா தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழல் அமைந்திருக்கிறது என்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. இதே வேளையில் இப்பொழுது அனுரா அவர்களுக்கு எதிரான கருத்தியல்கள் இப்பொழுது தமிழர் தாயக, அதாவது தமிழகத்தில் இப்பொழுது பொதுவாக எடுத்து வைக்கப்பட தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். கச்சத்தீவு 1974ஆம் ஆண்டு இந்தியா இலங்கைக்கு கொடுத்த பொழுது 99 வருட குத்தகை என்கின்ற அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது. அதுபோல இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை கருதி கச்சத்தீவு வேண்டும் அல்லது கச்சத்தீவு எங்களுக்கு திருப்பி வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கின்ற பொழுது இலங்கை அதை கொடுப்பதற்கு முன் வர வேண்டும் என்கின்ற ஒரு சாசனத்தின் அடிப்படையில்தான் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது என்கின்ற கருத்துக்களை மையப்படுத்தி இப்பொழுது அனுரா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் ஏற்புடையதாக இல்லை என்று வேல்முருகன் அவர்கள் மிகவும் காட்டமான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கின்றார். இதுவரை பரவலாக கச்சத்தீவை மையப்படுத்திய விடயங்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவார்கள், சில தினங்கள் பேசுவார்கள், அதன் பின்பு அமைதியாகிவிடும். ஆனால் விஜய் அவர்கள் பேச ஆரம்பித்த பின்பு கச்சத்தீவு விடயம் ஒரு பரபரப்பான களத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருக்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில், தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த கச்சத்தீவு விடயம் ஒரு பரபரப்பை கூட்டக்கூடிய களமாக இருக்கும். இதற்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற கனவில் பயணிக்கக்கூடிய கட்சிகள் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட இக்கட்டுகளை தணித்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் முதன் முதலாக கச்சத்தீவு எங்களது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அனுரா கச்சத்தீவிற்கு விஜயம் செய்திருக்கிறார் என்கின்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.